ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. யோவேல் 2:26. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் கலக்கமடைந்து இருந்தது போலவே இன்று நாமும் பல விதங்களில் நெருக்கொண்டிருக்கிறதை மறுக்க முடியாது. அடுத்தது என்ன ஆகும் என்ற கேள்வி கூட நமக்குள் எழாமல் இல்லை. ஆனால் கர்த்தர் வாக்கு மாறாதவர். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வாக்களிக்கிறார். அன்று யோவேல் தீர்க்கதரிசி மூலமாக கர்த்தர் தென் ராஜ்யமாகிய யூதாவுக்கு கொடுத்த வாக்கு இது. தன் சுய வழிகளை தேடிக்கொண்ட யூதாவை எச்சரிக்கின்ற யோவேல் பின்னர் இந்த உறுதியை கொடுக்கிறார். ஆனால் நிபந்தனை இல்லாமல் எந்த வாக்குறுதியும் இல்லையே. ஆம், பாவம் தேவனுடைய நியாய தீர்ப்பை கொண்டு வர இருந்தாலும் மனம் திரும்பினால் நிச்சயம் தேவ கிருபை தாங்கும் என்பதே யோவேலின் செய்தி. கர்த்தருக்குள் நாம் வரும்போது அவர் நிச்சயம் தம் பிள்ளைகளை வெட்கப்படவே விடமாட்டார். சீயோன் குமாரரே, தேவனுக்குள் மகிழ்ந்து களிகூருங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன் மாரியையும் பின் மாரியையும் ஏற்கனவே வருஷிக்க பண்ணுவார். அப்படி இருக்க இன்று இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட நாம் நாளை மாறி போகின்ற வாழ்க்கை பிரச்சனைகளை கண்டு சோர்ந்து போகலாமா? நமது ஆத்மாவை போஷித்து ஆவியை உயிர்ப்பிக்கும்படியான பின்மாரியை பொழிந்தருளின தேவன் தாமே நமது சரீர தேவைகளில் நாம் வெட்கப்பட்டு போக விடுவாரா? என்ன குறைவுகள் நேர்ந்தாலும் நாம் பாவிகளாக இருக்கையிலே தம்முடைய ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தவரை நம்புவோம். நாம் வெட்கப்பட்டு போக கர்த்தர் ஒருபோதும் விடவே மாட்டார். நீங்கள் திடன் கொண்டு தைரியமாய் இருங்கள்.
ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் மட்டில்லாத கிருபையும் நிறைந்த தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். வாக்கு மாறாத தேவனே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. முடிவு பரியந்தம் உமது அன்பில் நாங்கள் நிலைத்திருக்க உமது அருளை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கை சூழலில் புறத்தியார் முன்பு நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எங்களை நன்மையால் நிறைத்து ரெண்டத்தனையாய் ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். தேவனே, இதுவரை நீர் எங்களுக்கு வழங்கிய அபரிமிதமான ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்மைகளுக்காகவும் நன்றியுடன் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளின் தேவைகள் சந்திக்கப்படவும், எங்கள் வருமானம் குடும்ப தேவைகளுக்கு போதுமானதாக இருக்கவும், நாங்கள் மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்து அவர்கள் முன்பு உங்க அன்பை வெளிப்படுத்தி வாழ தேவன் எங்களுக்கு கிருபை தாங்க. கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் உண்மையும் நேர்மையுமாய் மறைவான பாவத்துக்கு தங்களை விலக்கி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ தேவன் கிருபை பாராட்டிட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் சமாதான குலைச்சல்கள் மாறவும், ஒரு மனம் ஒற்றுமை ஐக்கியத்தோடு வாழவும், குடும்பங்களில் வேதனை துன்பம் துயரங்களுக்கு காரணமாயிருக்கிற குடிப்பழக்கத்திலிருந்தும் போதை பழக்கத்திலிருந்தும் ஆடம்பர செலவினங்களிலிருந்தும் மக்கள் விடுவிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் உலக மாயைக்கு சிக்கிவிடாதபடி தங்களை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளவும் ஆசீர்வதிக்க வேண்டும் என ஜெபிக்கிறோம். தேவனே, தொழில், வியாபாரம், விவசாயத்தில் நலிவடைந்து போனவர்கள் பிரயாசங்கள் முயற்சிகள் ஆசீர்வதிக்கப்படவும் நிறைவான பலனை அடையவும் நன்றி உள்ளவர்களாக வாழவும் ஜெபிக்கிறோம். நெடுநாளாய் வியாதியினால் பீடிக்கப்பட்டவர்கள், விபத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், பிசாசின் போராட்டங்களினால் பீடிக்கப்பட்டவர்கள், சாபக்கட்டுகளினால் துன்பப்படுகிறவர்களை உங்கள் தழும்புகளால் குணப்படுத்தி பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படவும் துன்பங்கள் மாறவும் தேவரீர் கிரியை செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வாசல்கள் திறக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, வேலைக்காக, பணி நிரந்தரத்திற்காக, பதவி உயர்வுக்காக, இடமாறுதலுக்காக, சம்பள உயர்வுக்காக காத்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இரக்கம் செய்து வரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி அவர்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். எங்கள் தேசத்தில் அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்கள், போதைப் பொருள் கடத்தல், சிறுவர்களை கடத்தல் போன்ற தீங்கான செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் கண்டிக்கப்படவும் தண்டிக்கப்படவும், தங்கள் தீமையான செயல்களை விட்டு மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், ஆளுகிறவர்கள் நீதி நேர்மையாய் உத்தமமாய் செயல்படவும், தேசத்தில் அமைதி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அரசு தேர்வுக்காக ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம், சுகம், ஞாபக சக்தி தந்தருளி தேர்வுகளை சிறந்த விதத்தில் எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம்.
ஆண்டவரே, குடும்பங்களில் வாலிப பிள்ளைகளுக்கு திருமண தடைகள் அகற்றி ஏற்ற வாழ்க்கை துணை தந்தருளவும்,
குழந்தைக்காக காத்திருப்போரின் குறைகள் அகலவும் கர்த்தர் அவர்கள் மேல் கடாட்சம் வைத்து சாபக்கட்டுகளிலிருந்து விடுவித்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு வராதபடி தடை செய்யும் அனைத்து தீய முயற்சிகளும் வாய்க்காதே போகவும், மணிப்பூர் மாநிலத்தில் அமைதி நிலவவும், பாகிஸ்தானின் பயங்கரவாதிகளின் சதி திட்டங்கள் வாய்க்காதே போகவும், சிரியா நாட்டில் உள்நாட்டு போர் முடிவுக்கு வரவும், தேசமெங்கும் அமைதி நிலவும் ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்லுகிற வாலிப பிள்ளைகளும் பெண்களும் தெய்வ பயத்தோடு உலக இச்சைகளுக்கு தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் ஞானமாய் கர்த்தருக்கு பயந்து செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்ப்பஸ்திரீகளுக்கு ஏற்ற காலத்தில் சுகப்பிரசவம் உண்டாகவும் தாயும் சேயும் ஆரோக்கியமாக வாழவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.